எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு கதை பார்க்கலாம். ஒரு காட்டில் ஒரு குரு தனது சீடர்களை கூட்டிக் கொண்டு நடந்து போய் கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று ஒரு புலி உருமும் குரல் கேட்கிறது. திரும்பி பார்த்தால் புலி ஒன்று அவர்கள் பக்கமாக நடந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த சீடர்கள் அனைவருக்கும் குருவின் மேல் மிகுந்த நம்பிக்கை, குரு நம்மை எப்படியும் காப்பாற்றுவார் என்று. எனவே அவர்கள் யாரும் பயந்து ஓடவில்லை. குருவிடம் கேட்டு, குரு இப்படி நாம் என்ன செய்யலாம் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது குரு சொல்கிறார், பல விதத்தில் நாம் இந்த பிரச்சனையை சமாளிக்கலாம். ஒன்று, நாம் மனம் முழுவதும் பயத்தை நிரப்பிக்கொண்டு உறைந்து நிற்கலாம். புலி தனக்கு வேண்டியதை செய்துவிட்டு போகட்டும். இரண்டு, இங்கிருந்து தப்பி வேகமாக ஓடலாம். ஆனால் அநேகமாக புலி நம்மை பிடித்துவிடும். மூன்று, புலியை எதிர்த்து அவர்கள் சண்டை போடலாம். ஆனால் புலி நம்மை விட சக்தி வாய்ந்தது. கடைசியாக ஒன்று இருக்கிறது, நாம் கண்களை மூடி நாம் தியானம் செய்யலாம் என்று கூறிவிட்டு உடனே இந்த குரு கண்களை மூடி தியானம் செய்கிறார். அந்த தியானத்தின் மூலம் அவர் தனது அன்பை பரப்புகிறார். தானும் அந்த புலியும் ஒன்று என்ற எண்ணத்தை தன் மனத்தில் உள்ளத்தில் விளைகிறார். தானும் அந்த புலியும் தங்களை சுற்றியுள்ள அனைத்தும் ஒன்றே என்ற எண்ணத்துடன் தியானம் செய்கிறார். தனது மனதில் எல்லாவித எண்ணங்களையும் இல்லாமல் வெற்று மனத்துடன் வெற்றிடத்துடன் தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த புலியும் மெதுவாக கிட்ட வருகிறது. வர வர தன் வேகத்தை குறைக்கிறது. தன் தலையை தம் மெதுவாக தாழ்த்திவிட்டு இந்த குருவையும் அவர் சுற்றியுள்ள அவர் சீடர்களையும் பார்த்துவிட்டு திரும்பி வேறு பக்கமாக சென்று விடுகிறது. கொஞ்ச நேரத்தில் குரு தியானத்திலிருந்து வெளியே வருகிறார். அப்பொழுது என்ன நடந்தது என்று மாணவர்கள் குருவிடம் கேட்கிறார்கள். அப்பொழுது குரு சொல்கிறார், நான் தியானத்தில் நானும் அந்த புலியும் ஒன்றாக இணைந்தோம். எனது அன்பு புலியின் மனதில் அன்பாய் படர்ந்தது. புலியும் எனது அன்பை உணர்ந்தது. எனவே அதற்கே நம்மேல் பயமில்லை. எனவே அந்த புலிக்கு நம்மை தாக்க வேண்டிய தேவையும் இல்லை. எனவே அது திரும்பி போய்விட்டது என்று கூறி இந்த கதையை முடிக்கிறார். பொதுவாகவே மிருகங்கள் நம்மை எப்பொழுது தாக்கும் என்றால், நம் கண்களில் பயம் தெரிந்தால் அவை நம்மை தாக்கும். எல்லா மிருகங்களும் நம்மை தாக்குவதற்கு முன் நம்மை கண்ணை ஆழ்ந்து நோக்கும். நம் கண்களில் பயம் தெரிந்தால் நம்ம உடனே தாக்கிவிடும். நம் கண்களில் பயம் இல்லை என்றால் அவை விலகி போகத்தான் பார்க்கும். இன்னொரு காரணம் இருக்கிறது. எந்த மிருகமும் நம்மை எந்தவித காரணம் இல்லாமல் தாக்காது. அவை மனிதர்களுக்கு விட்டு விலகி போகத்தான் முயற்சி செய்யும். காரணம் இது தம்மா விலகி போக முடியல, இல்லை அது அது ஏதாவது குழந்தை குட்டிகளை வைத்திருக்கிறது, அந்த குட்டிகளுக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்று பயந்து அந்த மிருகம் நம்மை தாக்கலாம். அது இல்லாதவரை எந்த மிருகமும் நம்மை தேவையில்லாமல் தாக்காது. தேவையில்லாமல் அடுத்தவரை தாக்கும் குணம் மனிதர்களுக்கு மட்டுமே உள்ள ஒரு சிறப்பு அம்சம். மிருகங்கள் எதையும் தேவையில்லாமல் எந்த ஒரு மிருகத்தையோ தன்னை சார்ந்த மிருகத்தையோ தாக்காது. இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்ளலாம். அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.